ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட நிவிகா. நான் 9th standard படிக்கிறேன். நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட ஊழல் தினத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச போகிறேன். ஊழல் தினம் என்பது ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் 9ஆம் தேதி அன்று அனுசரிக்கப்படும் சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் ஆகும். இந்த நாள் உலகளவில் ஊழலுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஊழலற்ற சமுதாயத்தை உருவாக்கவும் ஐக்கிய நாடுகள் சபையால் அறிவிக்கப்பட்டது. இந்த நாள் ஊழல் ஜனநாயகத்தை பலவீனப்படுத்துவதையும் பொருளாதார வளர்ச்சியை தடுப்பதையும் எடுத்துரைத்து நேர்மையான சமுதாயத்தை உருவாக்க மக்களுக்கு வலியுறுத்துகிறது. சர்வதேச அளவில் ஊழலை எதிர்க்கும் நோக்கத்திற்காக கடந்த 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் நாள் ஐக்கிய நாடுகள் சபையால் டிசம்பர் 9ஆம் தேதி சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினமாக அறிவிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. லஞ்சம், ஊழல் என்பது கடுமையான குற்றச்செயல். ஊழலை தடுப்பதோடு ஊழலை ஒழிப்பதும் அது குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுமே இந்த தினத்தின் நோக்கமாகும். நன்றி.